மதுவை ஒழிப்போம் மக்களை காப்போம் என்ற முழக்கத்துடன் மது ஒழிப்போம் மகா யாகம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கும்பகோணத்தில் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பெண்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்பு. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சர்வதேச இதய தினமாக கடைபிடிக்கப்படுகின்றது. அந்த நாளில் மதுவை ஒழிப்போம் மக்களை காப்போம் என்ற முழக்கத்துடன் பாமக மது போதை உள்ளிட்ட பல்வகை போதை வஸ்துக்களால் தமிழகம் சீரழிந்து கொண்டிருக்கும் நிலையில் அதனை மீட்டெடுக்கவும் போதையில்லா தமிழகம் உருவாக்கிடவும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸ் அறிவுறுத்தலின் பேரில் தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக சார்பில் மாவட்ட செயலாளரும் ஆடுதுறை பேரூராட்சி தலைவருமான மா க ஸ்டாலின் ஏற்பாட்டின் பேரில் கும்பகோணம் ரயில் நிலையம் அருகே மிகப்பெரிய அளவில் சர்வ மங்கள மகா யாகம் நடைபெற்றது. இதில் ராமதாசின் மூத்த மகள் காந்தி பரசுராமன் உட்பட ஏராளமான பெண்கள் ஒரே மாதிரியான சேலை உடுத்தி பங்கேற்றனர். முன்னதாக இதற்கான புனித நீர் மற்றும் யாகத்தில் சேர்க்க வேண்டிய மங்கள பொருட்கள் கும்பகோணம் மகா மக குளத்தில் இருந்தும் அபிமுகேஸ்வரர் கோவிலில் இருந்தும் தமிழர்களின் நாட்டுப்புற இசை மற்றும் நாதஸ்வர மேளதாளம் மங்கள வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக யாகம் நடைபெறும் காமராஜர் சாலைக்கு கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து அங்கு யாகம் தொடங்கி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். மது போதை தமிழகத்தில் ஒழித்தால் நாம் நிம்மதியாக வாழ முடியும் என்ற நம்பிக்கையில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரயில் ரயில் நிலையம் அருகில் உள்ள. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழ்.
பாருங்க, ஒரு மதுரைக்கு போறதுக்கு அந்த பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க அப்பா இங்க வந்து இந்த கண்ணு பார்க்கறதெல்லாம் ஆசைப்படுறது, காது கேட்கறதெல்லாம் இப்ப இன்னும் இந்த காலத்து இளைஞர்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது. ஒரு
मे महत्तमे संवित्तमे ज्ञानमे सोत्तमे प्रसोत्तमे समीरित्तमे गृहत्तमे रट्टत्तमे जैत्रत्तमे यज्ञेन कल्पतां प्राणो यज्ञेन कल्पताम्।
இந்த ஐந்து நண்பர்களும்
हृदयाय स्वाहा स्वाहा।
பண்ணி வேற கண்ணை பொறுத்துறதுனா எத்தனை லட்சம் செலவாகுது. காது கேட்க.